வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வருகின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மகர ராசியின் வருடாந்திர ராசி பலன் பாகம் இரண்டு விரிவாக பார்ப்போம். மகர ராசி மக்களின் காதல் வாழ்க்கை. இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் மகர ராசி மக்களுக்கு இந்த ஆண்டின் முதல் பகுதி தங்களின் காதல் விஷயங்களுக்கு நல்லதொரு பக்கபலமாக இருந்து கிரக நிலைகள் உங்களுக்கு நன்மை செய்கின்றது. ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலம் குறிப்பாக காதல் விஷயங்களில் தங்களுக்கு சாதகமான முடிவுகளை தருவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்டக்கோளான வியாழன் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதம் வரை ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது காதல் உறவுகளின் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும் தன்மையில் செயல்படுவார். இருப்பினும் மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் செல்வாக்கு செலுத்த தொடங்குவார். இந்த நேரம் உங்கள் காதல் வாழ்க்கையில் சில சிறிய இடையூறுகளை அவர் ஏற்படுத்தும் வார் என்று நம்பலாம் மற்றும் அந்த சிக்கல்களை உங்களால் எளிதில் தீர்க்க முடியும் என்றாலும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு பகவான் வியாழன் தங்களுக்கு ஆறாவது வீட்டிற்கு பெயர்ச்சியாவது மற்றும் ஐந்தாம் வீட்டில் சனியின் தொடர்ச்சியான செல்வாக்குடன் இணைந்து கூட்டாளர்களிடையே இடைவெளி மற்றும் குளிர்ச்சியான உணர்வுகளுக்கு வழி இல்லாமல் சற்று இடைவெளி ஏற்படும். ஆகவே சற்று இந்த நேரத்தில் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இது உங்கள் உறவில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சிறிய வாதங்கள், கருத்து மோதல்கள், சச்சரவுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் என்றும் தெரிகிறது. இதை தவிர்க்க அல்லது நல்ல விதமாக நிர்வகிக்க தங்களின் பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லது மற்றும் உங்கள் துணையிடம் நேர்மறையான உண்மையான அணுகுமுறையை பேணுவது முக்கியம் என்று மகர ராசி மக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. உங்களின் நல்ல உணர்வுகளை பாதுகாப்பதில் நீங்கள் கவனம் செலுத்துவதன் மூலம் சிறிய பிரச்சனைகளை பெரிதாக்காமல் இருப்பதன் மூலமும் குடும்ப வாழ்வையும் குடும்பத்தில் உள்ள காதலர்கள் தன்மையும் நலமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் சஞ்சாரத்தால் நீங்கள் நல்ல பயனடைய அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமான விளைவுகளை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்கிறது மற்றும் உங்களின் சமநிலையான அணுகுமுறையுடன் நல்ல முயற்சியையும் நல்லதொரு அதிர்ஷ்டத்தையும் திறம்பட இணைப்பதன் மூலம் நீங்கள் உங்களுடைய துணையுடன் இணக்கமான காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். மகர ராசி மக்களின் திருமண வாழ்க்கை பற்றி பார்க்கும்போது திருமண வயதுடைய மகர ராசி மக்கள் தீவிரமாக திருமணம் செய்து கொள்ள முற்படுபவர்களாக இருந்தால் வருடத்தின் முற்பாதியில் தங்கள் முயற்சிகளில் நீங்கள் தீவிரம் காட்டுவதும் அதனால் திருமண விஷயங்கள் தீர்வு காண்பதும் உத்தமமாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே நடுப்பகுதி வரை அதிர்ஷ்ட கிரகமான குரு பகவான் வியாழன் தங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் திருமணம் ஏற்பாடுகளுக்கு செய்வதற்கு பெரிதும் அவர் உதவுவார். அது உத்தமமான காலமாக இருக்கிறது. யாருடைய ஜாதகங்கள் திருமண வாய்ப்புகளை பரிந்திருக்கும் பரிந்து உரைக்கின்றனரோ அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கான வலுவான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இருப்பினும் ஆண்டின் பிற்பகுதியில், குறிப்பாக மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு குறைவான வாய்ப்புகள் உருவாகும். சனி பகவானின் பயிற்சி திருமண வாழ்க்கைக்கு சாதகமான முடிவுகளை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் குரு பகவான் வியாழன் முதன்மையாக ஆண்டின் முதல் பாதியில் அதன் ஆதரவை வழங்கும் சமயத்தில் இந்த காலத்திற்கு பிறகு வியாழன் அதிக நேரடி உதவியை வழங்காமல் அவர் கண்டும் காணாமல் இருப்பார். ஒட்டுமொத்தமாக உங்கள் திருமண வாழ்க்கையை முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முக்கியமாக உங்களுடைய பொறுமையும் அன்பையும் பரஸ்பரம் தெரிவிப்பது இதற்கு காரணமாக இருக்கிறது. இருப்பினும் கூட நீங்கள் விழிப்புணர்வை பெறுவதும் முரண்பாடுகளை தவிர்ப்பதற்கு நல்லதொரு நடைமுறை முயற்சிகளை மேற்கொள்வதும் முக்கியமானதாக இருக்கும் இருக்க வேண்டும். மற்றும் இதில் சாத்தியமான உங்களின் தவறான புரிதல்களை முன்கூட்டியே நீங்கள் நிவர்த்தி செய்வதன் மூலமும் நீங்கள் உங்களின் நிறைவான திருமண வாழ்க்கையை நலமாக அனுபவிக்க முடியும் என்று தெரிகிறது. மகர ராசி மக்களின் குடும்பம் மற்றும் குடும்ப வாழ்க்கை என்று பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி மகர ராசி மக்கள் தங்கள் குடும்ப விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை அனுபவிப்பார்கள். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மார்ச் வரை சனி பகவான் இரண்டாம் வீட்டில் சஞ்சரித்தாலும் ஆண்டு முன்னேறும் போது அவர் குறிப்பிடத்தக்க நிவாரணத்தை உங்களுக்கு அளிப்பார். சனி பகவான் இரண்டாம் வீட்டின் அதிபதியாக இருப்பதால் ஆண்டு முழுவதும் பொதுவாக சாதகமாக இருக்கும் என்று தெரிகிறது. குடும்பத்தின் நல்லிணக்கத்தை வளர்க்க அவர் உதவுவார். இருப்பினும் மே மாதத்துக்கு பிறகு இரண்டாவது வீட்டில் ராகு பகவான் பெயர்ச்சி இருப்பதால் குடும்பத்தில் பரஸ்பர புரிதல் உள்ள சவால்களால் அவ்வப்போது தவறான கருத்து மோதல்களும் சச்சரவுகளும் மற்றும் மனக்கவலைகளும் ஏற்படலாம். இந்த நிலையில் பல பலவிதமான சிக்கல்கள் தோன்றினாலும் அவை கடுமையானதாக இருக்கும் என்று கூற முடியாது. மாறாக நீண்டகால மற்றும் சிக்கலான பிரச்சனைகள் படிப்படியாக தீர்க்கப்பட நீங்கள் முயற்சிக்க வேண்டும். மகர ராசி மக்களின் இல்லற வாழ்க்கையை பொறுத்த மட்டில் இந்த ஆண்டு உங்களுக்கு ஓரளவு நிவாரணமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மார்ச் மாதத்துக்கு பிறகு நான்காவது வீட்டில் சனியின் மூன்றாவது அம்ச பார்வை முடிவடைகிறது. இது உள்நாட்டு விவகாரங்களுக்கு மிகவும் சாதகமான சூழலை உருவாக்கும். இதனால் உங்களின் குடும்ப வீட்டு விஷயங்களை நிர்வகிப்பதில் நீங்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை எளிதாக நீங்கள் கடந்து செல்ல முடியும். மேலும் இணக்கமான குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்க உங்களை கிரக நிலைகள் அனுமதிக்கின்றன. மகிழ்ச்சியாக மனமுத்து வாழுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். மகர ராசி மக்கள் நிலம், சொத்து மற்றும் வாகனம் வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மகர ராசி மக்கள் நிலம் மற்றும் சொத்து விஷயங்களில் முன்னேற்றமான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் சாதகமான சஞ்சாரம் நிலம் மற்றும் சொத்து தொடர்பான ஆசைகளை நிறைவேற்ற உதவுவார். கடந்த வருடம் அல்லது வரும் வருடங்களில் உங்களுக்கு சில மன உளைச்சலை ஏற்படுத்திய நில ஒப்பந்தங்கள் தொடர்பான பிரச்சனைகள் நட்சத்திரமாக ஒளிரும் தன்மையில் இருக்கிறது. அதை நீங்கள் முக்கியமானதாக நினைத்து அவற்றை தீர்க்க முயற்சிக்க வேண்டும். மேலும் நீங்கள் உங்களுக்கு நலம் சேர்க்கும் பரிவர்த்தனைகளை அப்பொழுதுதான் உங்களால் முடிக்க முடியும். ஏதேனும் காரணத்தால் உங்கள் நிலத்தில் வீடு கட்ட முடியாமல் போனால் மார்ச் மாதத்துக்கு பிறகு மீண்டும் மீண்டும் நீங்கள் முயற்சிக்கவும். அது சமயம் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். நல்லதொரு வீடு கட்டி நீங்கள் குடியேறவும் முடியும். உங்களின் வாகனம் வாங்கும் விஷயங்களில் இந்த ஆண்டு நம்பிக்கைக்கு உரியதாக தெரிகிறது. மார்ச் மாதத்துக்கு பிறகு நான்காவது வீட்டில் சனியின் தாக்கம் முடிவடைகிறது. இது வாகனம் வாங்குவதில் உள்ள தடைகளை நீக்கும். இதன் பொருள் நீங்கள் வாகனம் வாங்க முயற்சி செய்து விரும்பிய வாகனத்தை வாங்குவதில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று கணிக்கப்படுகிறது. மகர ராசி மக்களுக்கான பரிகாரங்கள் என்ற பொழுது ஒவ்வொரு மூன்றாவது மாதமும் ஒரு கோவிலில் உள்ள மூத்த அர்ச்சகருக்கு மஞ்சள் ஆடை தானம் செய்யுங்கள். எப்பொழுதும் உங்கள் பாக்கெட்டில் ஒரு திடமான வெள்ளி நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது வெள்ளி நகை உங்கள் தேகத்தில் படுமாறு அணியுங்கள். ஆண்டின் முற்பாதியில் மகர ராசி மக்களுக்கு நலமான ஒரு ஆண்டாகவும் பிற்பாதி மிகவும் சாதகமாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் மகர ராசி மக்கள் பல முனைகளில் இருந்து சராசரி முதல் சிறந்த முடிவுகளை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு அன்று மகர ராசி மக்களை இதுகாரம் பிடித்து வந்த ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுபடுவார்கள் என்று கணிக்கப்படுகிறது. இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.